நூறு கொலை செய்த மனிதனை பற்றி உங்களுக்கு தெரியும் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்த அந்த மனிதன் ஒரு துறவி இடத்திலே சென்று கேட்டான் துறவி சொன்னார் நீ இவ்வளவு கொலை செய்திருக்கிறாய் எல்லாம் உன்னை மன்னிப்பாடார் கோவத்தில் அவரையும் கொலை செய்து நூறாக்குகிறார் நூறு கொலை செய்ததற்கு பிறகு மீண்டும் மனம் தேடுகிறது ரப்பை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஒரு அறிஞரை பார்க்கிறார் அறிஞர் சொன்னார் ஒரு ஊருக்கு செல் நல்லவர்கள் வாழக்கூடிய ஊர் அது அந்த ஊரை நீ சென்றடைந்து அவர்களோடு வாழ் அல்லா உன்னை மன்னிப்பான் அவன் செல்லுகிறான் செல்லக்கூடிய வழியில் மரணம் வருகிறது நல்லவர்களுடைய மலக்குகள் வருகிறார்கள் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் வருகிறார்கள் இருவரும் போட்டி நடக்கிறது என்று அல்லா தீர்ப்புக்காக இன்னொரு மலக்கை அனுப்புகிறான் அவர் சொன்னார் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் அவர் மரணித்திருந்தால் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள் பாவிகளுடைய ஊருக்கு அருகாமையில் இருந்தால் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள் அளந்து பார்க்கிறார்கள் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் தான் மரணித்திருக்கிறார் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வழக்குகள் எடுத்து செல்கிறார்கள் கதையல்ல நடந்தது என்ன தெரியுமா அவர் பாவிகளுடைய ஊருக்கு அருகாமையில்தான் மரணித்திருந்தார் மாற்றியது யார் தெரியுமா யார் மாற்ற முடியும் தௌபாக்களை விரும்பி அங்கீகரிக்கக்கூடியவன் மனம் திருந்தி வந்த அந்த அடியானுக்காக அந்த அடியானுக்காக அல்லா பூமியின் அமைப்பை மாற்றினான் பூமிக்கு அல்லாஹ் கட்டளை நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் நீ சென்றுவிடு பாவிகளுடைய ஊருக்கு நீ தொலைவில் சென்று விடுகின்ற நூறு கொலை செய்து மனம் திருந்தி வந்த அடியானை அல்லா மன்னிக்கும் போது மனம் திருந்தி அல்லாவுடைய பார்வையில் பாவத்தை செய்துவிட்டேன் என்று மனம் திருந்தி அந்த ரப்பை நோக்கி வரும்போது நல்ல நல்ல செயலை அதற்கு பிறகு தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிக்கும் போது அல்லாஹிடத்திலே மனம் திருந்தி பாவ மன்னிப்பை கேட்டு மீண்டு வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லாஹ் நம்மை அரவணைத்துக் கொள்கிறான் அங்கீகரித்துக் கொள்கிறான் இன் அல்லாஹ்